தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சிறப்பை உலகு தொழும் மன குகையில் சிறுத்தை எழும், அவர்தாம் பெரியார் பார், அவர்தாம் பெரியார் என்று பாவேந்தன் பாரதிதாசன் புகழ்ந்து கூறியுள்ளார். கருப்பு சட்டைக்காரர் கருத்து சண்டையிட்டவர் கழகத்துக்கு சொந்தக்காரர் என்றே கதிகலங்குவர் மதவாதிகளும். கடவுள் எங்கே என்றார், கண்டவனை அழைத்து வா என்றாரே, கடவுளை மறுத்தாரே, அதை கடமை என்று உணர்த்தினார். கல்வியின் நோக்கம் மாற்றினார், பெண் கல்வியின் முக்கியத்துவம் உணர்த்தினார். கனல் பேச்சார் களம் கண்டார், களம் கண்டு ஜாதி மத பேதங்களை களை எடுத்தார். இது வரைக்கும் நம்ம முன்னுரை பொதுவா சொல்லிட்டு கம்பீரம், அதாவது இதுல வந்து பெரியாரோட பெயர்கள் நிறைய இருக்கும். அதுல கம்பீரம் கொண்ட பெருந்தலைவர் எம் பெரியார், தந்தை பெரியார், வைக்கம் வீரர், பகுத்தறிவு பகலவன் என்ற பெருமைக்குரியவர் ஈவே ராமசாமி. யார் இந்த பெரியார்? ஏன் இன்றும் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம்? பெரியார் படத்தின் மீது சிறுநீர் கழிக்கப்படுகிறது, செருப்பால் அடிக்கப்படுகிறது. அவர் இன்று இருந்தால் மகிழ்ச்சி அடைவார், அவமானப்பட மாட்டார். அவரே சொன்னார், பொது தொண்டுக்கு வந்தவன் மானம் அவமானம் பார்க்க கூடாது, மானம் பார்த்தால் பொது தொண்டு செய்ய முடியாது என்றார். ஒரு நாள் கடலூரிலே கூட்டத்தை முடித்துவிட்டு ரயில் நிலையத்தை நோக்கி கைவண்டியிலே பயணித்துக் கொண்டிருந்தார். பகலிலே அவர் மீது கல்லும் சாணியும் விழும், இரவிலும் சொல்லவா வேண்டும், அனைத்தையும் பார்த்து பயமில்லாதான் பேசுவார். ராத்திரி நேரத்தில் பயணம் செய்யும்போது சும்மா இருப்பார்களா? திடீரென்று கயிறு போல ஏதோ ஒன்று அவர் மேல் விழுந்தது. அது பச்சை பாம்பு. எடுத்து தூக்கி போட்டுவிட்டு வண்டியை வேகமாக செலுத்த சொன்னார். கொஞ்ச தூரம் போனதும் எந்த வழியே மீண்டும் போகச் சொன்னார். வண்டியை ஓட்டுபவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. வண்டியை விட்டு இறங்கிய பெரியார் இருட்டில் காலால் எதையோ தேடிச் சென்றார். வண்டி சிறிது தூரம் சென்றதும் வந்த வழியே திருப்பி செல்லுங்கள் என்று வாகன ஓட்டியிடம் கூறினார். என்னடா இவர், இந்த வழியாக தானே வந்தோம், ஏன் அந்த வழியா நம்மள போக சொல்றாருன்னு யோசிக்கிறாங்க. அப்ப பெரியார் அந்த இருட்டிலையும் கீழே இறங்கி காலால எதையோ தேடி தேடி போறார்.
கயிறு போல ஏதோ ஒன்று மேல் விழுந்தது. அது பச்சை பாம்பு. அந்த பாம்பை தூக்கிவிட்டு வண்டியை வேகமாக செலுத்த சொன்னார். கொஞ்ச தூரம் போனதும் வந்த வழியே மீண்டும் போகச் சொன்னார். வண்டியை ஓட்டுபவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. வண்டியை விட்டு இறங்கிய பெரியார் இருட்டில் காலால் எதையோ தேடிச் சென்றார். ஒரு செருப்பு கிடைத்தது. அதை கையால் எடுத்த பெரியார் சொன்னார், அதுதானே பார்த்தேன், என் மீது ஒரு செருப்பை எறிந்தவர்கள் இன்னொரு செருப்பை எடுத்துக்கொண்டா சென்றிருப்பார்கள். அதை இங்கேதான் வைத்துவிட்டு சென்றிருப்பார்கள். அதை எடுக்கத்தான் நான் வந்தேன் என்று கூறினார். அப்போதுதான் உடன் இருந்தவருக்கும் அனைவருக்குமே அவர் மீது செருப்பொன்று வீசப்பட்டது தெரிந்தது. அவர் மீது செருப்பு வீசப்பட்ட அதே இடத்தில் 30 ஆண்டுகள் கழித்து செருப்பு வீசப்பட்ட அதே இடத்தில் பெரியாருக்கு வெண்கல சிலையொன்று வைக்கப்பட்டது. செருப்பொன்று வீசினால் சிலையொன்று முளைக்குமே என்று பெரியாரின் வசனம் கருணானந்தம் கூறியிருக்கிறார். பெரியாரின் ராசி இறப்புக்கு பிறகும் செருப்பு மாலைகள். பெரியார் பொதுவாவே ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் துறந்து கதர் ஆடையை தான் உடுத்தினார். அதனால அவருக்கு பெரிய இன்னல்கள்லாம் வந்தது. அவர் கதராடை உடுத்தியது மட்டுமில்லாம தான் குடும்பத்துல உள்ள அனைவரையும் கதராடை தான் அணிய சொன்னார். ஊர் ஊரா சென்று விற்பனையும் செய்து வந்தார். ஒவ்வொரு ஜாதியினரும் தங்களுக்கு மேலானவர்கள் இல்லைன்னு நினைக்கிற மாதிரி தங்களுக்கு கீழானவர்களும் யாரும் இல்லைன்னு நினைக்கணும் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஒற்றுமை நிலைநிறுத்த முடியும். கேரளத்தில் வைக்கம் கோவில் வீதியில் தாழ்த்தப்பட்டோர் நடக்க உரிமை கோரி தீண்டாமை ஒழிப்பு போராட்டம் நடத்தி இருமுறை சிறை சென்றார். இறுதியில் வெற்றி பெற்று பெண்களால் வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டார். உன் சாத்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காய விளக்கமாத்தை விட உன் அறிவு பெரிது, அதை சிந்தி என்றார். பொது வாழ்வில் விருப்பம் கொண்ட மக்கள் நலப்பணி ஆற்றினார். ஈரோட்டில் பிளேக் நோய் பரவிய போது மீட்பு பணி ஆற்றியதுடன் இறந்த சடலங்களை உறவினர்களே கைவிட்டு சென்றனர். பிளேக் நோய் பரவிய போது இறந்த சடலங்களை தங்களது உறவினர்களே தொட மறுத்தனர். அப்போது தன் தோள் மீது சுமந்து சென்று அப்புறப்படுத்தி அரும்பணி ஆற்றினார். பெண்களிடம் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள் என்றார். விதியை நம்பி மதியை இழக்காதே என்றார். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் கடவுள் தேவையில்லை என்றார் பெரியார். ஈரோடிலே கள்ளுக்கடை மறியலில் தங்கை கண்ணம்மாள், மனைவி நாகம்மாள் ஆகியோருடன் பங்கேற்று சிறை சென்றார். கள் உற்பத்திக்கு காரணமாக இருந்தவை தனது தோப்பில் இருந்த 500 தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார்.
ஈரோட்டிலே மளிகை கடையிலே வெறும் ராமசாமி நாயக்கராக செல்வத்தில் புரண்டு கிடக்காமல் அவர் தலையெழுத்து தமிழுக்காக இரவும் பகலும் வெயிலிலும் மழையிலும் அலைந்து குடலிறக்கம் காரணமாக மாட்டு வயிற்று போல தொங்கிய தனது தொப்பையை தூக்கி கொண்டு திரிந்தார். மாற்று வயிற்று போல தொங்கிய தனது வயிற்றை தூக்கி கொண்டு திரிந்து சிறுநீர் கழிக்க முடியாத நிலையிலும் முத்திர சட்டியுடன் மேடையில் அமர்ந்து பேசினார். சிறுநீர் விரியும் போதெல்லாம் அம்மா அம்மா என மரண அவஸ்தைப்பட்டு அந்த கிழவன் பாடுபட்டதன் வினை என்ன தெரியுமா? அவர் வடத்துக்கு ஒரு இளைஞன் செய்கிறார் சிறுநீர் அபிஷேகம். சமூகத்தில் தனக்கு எவ்வளவு உரிமை எடுத்துக்கொண்டாரோ அதே உரிமையை தனது எதிரிக்கும் வழங்கினார். அந்த மரியாதை அவருக்கு திரும்ப கிடைத்ததில்லை. அவர் அதை எதிர்பார்த்ததும் இல்லை. மனித ஜீவனிடத்தில் நன்றியை எதிர்பார்ப்பது அறிவில்லாத தன்மை என அவர் கூறினார். நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்ற அவசியமில்லை என்று சொன்னார். ஏனெனில் அவர் பெரியார். தான் நடத்தி வந்த அநாதை இல்லத்தில் கல்வியாளர் ஒருவர் வந்தார். குழந்தைகள் கடவுள் வாழ்த்து பாடுவதை கவனித்து கேட்டார். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி, கடவுளை மற மனிதனை நின என்றீர்கள். ஆனால் உங்கள் குழந்தைகள் மட்டும் கடவுள் வாழ்த்து பாடுகிறார்களே என்று கேட்டார். அதற்கு பெரியார் சொன்னார், மதம் மனிதனை மிருகமாக்கும், ஜாதி மனிதனை சாக்கடையாக்கும். ஆதரிக்க ஆள் இல்லாத அனாத பிள்ளைகள் இவர்கள். சோறு போட்டு காப்பாற்றுகிறேன் என்பதற்காக நாத்திகத்தை அவர்கள் தலையில் திணிக்கவில்லை. வயது வந்தால் அவர்களை படித்து தெரிந்து கொள்வார்கள். யார் கடவுள்? பக்திக்கு பலி கேட்பவனா, பசிக்கு உணவளிப்பவனா? சிந்தித்து பார் என்றார். உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே. கடவுள் என்பவர் அவரவர் உள்ளத்தில் தான் இருக்கிறார். செதுக்கி வைத்திருக்க சொன்னதே அவர் கிண்டலான எதிர்வினைதான். அதாவது அவரோட சிலைக்கு கீழே கடவுள் மறுப்பு வாசகங்களை செதுக்கி வைக்க சொன்னார். ஏன் தெரியுமா? சும்மா சிலை மட்டும் வைத்தால் சில ஆண்டுகளுக்கு பிறகு டே இவர் ஏதோ ஒரு பெரிய சாமியார் போல நினைத்து மாலை போட்டு கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஆகிவிடக் கூடாது என்பதற்காக தான் இப்படி எழுத சொன்னார். பல்லாயிரக்கணக்கான கருஞ்சட்டை தொண்டர்கள் பெரியார் வாழ்க பெரியார் வாழ்க என்று எழுப்பிய முழக்கம் சோகக்கடல் உணர்ச்சியில் வெள்ளம் வீர வணக்கம் மாற்றப்பட்டது. அரசு மரியாதையுடன் 25/12/1973 மாலை 5:05 மணிக்கு சென்னை பெரியார் திடலில் அன்னாரது உடலடக்கம் செய்யப்பட்டது. பெரியார் மறைவுக்கு மாநில அரசும் மக்களும் துயரத்தை கடைபிடித்தனர். கருப்பருக்கும் குருதி சிவப்புதான், சிவப்பருக்கும் குருதி சிவப்பருக்கும் நிழல் கருப்புதான், இருவருக்கும் இல்ல, இது அப்படி சொல்லக்கூடாது. கருப்பருக்கும் ரத்தம் சிவப்புதான், சிவப்பருக்கும் நிழல் கருப்புதான், வண்ணத்தில் அல்ல வேறுபாடு, அவரவர் எண்ணத்தில் உள்ளதுதான் வேறுபாடு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது பெரியாரோட கூடுதலா இருக்கக்கூடிய ஒரு வசனங்கள், இதையும் தெரிஞ்சுக்கோங்க. பெரியாரும் அண்ணாவும் ஒரு நாள் கூடியிருக்காங்க. சுயமரியாதை திருமணம் நடத்தணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பத்தி பேசலாம், என்ன சட்டம் இயற்றலாம்னு யோசிச்சாங்க. அப்போ 3 சிறந்த வழக்கறிஞர்களை கூப்பிட்டு இதுல ஏதாவது பிழை உள்ளதா அப்படின்னு பாருங்கன்னு சொன்னார். அவர்கள்லாம் பார்த்துட்டு இதுல எந்த பிழை இல்லைன்னு சொன்னாரு. அந்த சட்டத்தில் உள்ள மாலை அண்ட் தாலியை என்ற வாக்கியத்தை சுட்டிக்காட்டி இதில் மாலை மற்றும் தாலி இருந்தால்தான் திருமணம் செய்ய முடியும் என்று எழுதியிருக்கிறது. அதை நீக்கிவிட்டு மாலை ஆர் தாலி, அதாவது மாலையோ அல்லது தாலியோ இருந்தால் போதும் சுயமரியாதை திருமணம் நடத்தலாம் என்று கூறியவர் நம் பகுத்தறிவு பகலவன். இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டுங்க. இது போல இன்னும் நிறைய கருத்துக்களை நீங்க தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நாங்க தேடி தேடி எழுதி வச்சிருக்கக்கூடிய கருத்துக்கள். இந்த கருத்துக்களை வச்சு நீங்க பேச்சு போட்டியில கண்டிப்பா வின் பண்ணலாம். பேச்சு போட்டியில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இது போல நீங்க நிறைய பேச்சு போட்டியில கலந்து ப்ரைஸ் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. வேற என்ன தலைப்புல உங்களுக்கு வேணுங்கிறதையும் நீங்க கீழே டைப் பண்ணி போடுங்க. காமராஜர், பெரியார், அண்ணா என்ன தலைப்புல வேணும்னு சொல்லுங்க. நான் அதுக்கு தகுந்தாப்புல அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நான் எழுதி அனுப்புறேன். Thank you குழந்தைகளே, நன்றி.